பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. அவர் அங்கிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபொழுது அவர் தொழுகைக்கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதைக் கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்ன இவருக்கு அருளப்பட்ட அருளப்பட்டுள்ள ஞானம்! என்ன இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாளின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் அவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா? என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமுற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல்கள் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நன்மை நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, உமது ஞானத்தால் எங்களை வழிநடத்தி நம்பிக்கையின்மையை விட்டு விலகி உம்மை முழு இதயத்துடன் ஏற்க உதவி செய்யும். உமது கருணையால் எங்களை உறுதிப்படுத்தி உம்முடைய உண்மையை அறிந்து அதில் நிலைத்திருக்க எங்களுக்கு ஆவியின் ஆற்றலை அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.